வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் கைப்பற்றப் போகிறார். வெகு தூரம் இல்லை. ஏனென்றால் அதிமுக ஒன்றுபட்டால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்வியே அதிமுக பதினோராவது முறை தழுவக்கூடிய வாய்ப்பு அமையும். இது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அதிமுகவின் நிலைமையே மாற்றக்கூடிய வகையில் அமையும் என்றும் கூறப்படுகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது முற்றிலும் சுயநலமாக மட்டும்தானே இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைத்தால் என்ன தவறு? அவரை அங்கீகாரம் செய்தது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் எடப்பாடியை அங்கீகாரம் கொடுத்தது சசிகலா அவர்கள். யார் உயர்ந்தவர்கள்? யார் மீது அதிகம் பாசம் கொண்ட தொண்டர்கள்? சசிகலாவா ஜெயலலிதாவா என்ற கேள்வி வந்தால் நிச்சயம் ஜெயலலிதா அவர்கள்தான் என்று கூறுவார்கள். அப்பேற்பட்டவர் ஓபிஎஸ் அவர்களையே முதல்வராக இரண்டு முறை கொண்டு வந்தவர் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் எடப்பாடி என்னமோ ஓபிஎஸ் அவர்களை துரோகி என்று கூறுகிறாரே, இது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்விதான் ஏற்கனவே அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இருந்தபோதிலும் ஆட்சி அதிகாரங்கள் அப்பொழுது எடப்பாடியிடம் இருந்த காரணத்தினால் அதிமுகவிலிருந்து முழுமையாக ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் நீக்கப்பட்டார்கள். தற்பொழுது தொடர்ச்சியான தோல்வியும் ஓபிஎஸ் அவர்களது இல்லாத அதிமுகவின் நிலைமை என்னவாக மாறும் என்பதையும் புரிந்து கொண்ட அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இணைத்து கொள்ளுங்கள் என்று பல கடிதங்களும் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. மனம் மாறாமல் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் நிச்சயம் நான் வெற்றியடைவேன் என்றும் நான் மட்டுமல்ல அதிமுகவை வெற்றியடையும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்த பொழுது சேலத்தில் உள்ள பண்ணை வீட்டில்தானே பதுங்கியிருந்தார். அதற்கு பிறகு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து நீங்கள்தான் தோல்விக்கு காரணம் என்று கூறுவு ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் சம்பாதித்தார். ஆனால் மீண்டும் சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவிற்கு மிக பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சாரத்தை திமுகவினர்கள் செய்து வருகிறது. ஆனால் அதிமுகவோ சரியான கூட்டணி இல்லை, சரியான முறையில் கொள்கையும் தற்பொழுது மாற்றியமைக்கப்பட்டதால் தொண்டர்களை குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவை கைப்பற்றினால் எடப்பாடி இருந்த இடமே தெரியாமல் மாறிவிடும் என்று வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவுகள் கிடைக்குமா அல்லது எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ் மீது கொண்ட வெறுப்பினால் அதிமுக தோற்கடிக்கப்படுமா என்பதை கூறுங்கள்.